கல்வி, அனைவருக்கும் கல்வி, அது வாஜ்பாய் அவர்கள் கொண்டு வந்த திட்டம். அனைவருக்கும் கல்வி, சர்வ சிக்ஷா அபியான் என்று சொல்வார்கள், நான் தமிழிலே சொல்கிறேன். அனைவருக்கும் கல்வி ஆகட்டும், அனைவருக்கும் வீடு திட்டம் ஆகட்டும், அனைவருக்கும் குடிநீர் ஆகட்டும், அனைவருக்கும் மின்சாரம் ஆகட்டும். அதே போல நம்முடைய திரு அண்ணாமலை அவர்கள் சொன்னது போல கிட்டத்தட்ட முப்பத்தி ரெண்டு ரூபாய் ஒரு அவுட் கோயிங் கால், பதினாறு ரூபாய் இன்கமிங் கால் மொபைல் போன்ல இருந்ததை அப்படியே குறைத்து இன்றைக்கு சதா சர்வ காலமும் தொலைபேசியிலேயே அலைபேசியிலேயே நாம் எல்லாம் இருந்து கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால் அந்த புரட்சிக்கு வித்திட்டவர் நம்முடைய atal bihari vajpayee அவர்கள். விவசாயத்துல விவசாயத்தை நாம் எடுத்துக்கொண்டோம் என்றால் யாராலும் சிந்தித்து கூட பார்க்க முடியாது. ஐயா திரு அப்துல் கலாம் அவர்களும் நம்முடைய கிருஷ்ணமூர்த்தி அவர்களும் இவர்கள்லாம் எப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய அந்த மாதிரி இவங்க எம் எஸ் சுவாமிநாதன் அவர்கள், திரு எம் எஸ் சுவாமிநாதன் அவர்களுடைய அவர்களை மனதிலே வைத்துக் கொண்டு அவர் கூறியதை வைத்துக் கொண்டு இரண்டாயிரத்தி மூன்று சுதந்திர தின உரையிலே சொல்கிறார், இந்த நாட்டில் ஐம்பத்தி இரண்டு விழுக்காடு நாம் விவசாயத்தில் இருந்தோம், இப்போது பதினாறு விழுக்காடாக ஆகியிருக்கிறோம். விவசாயத்திலே புரட்சி வேண்டும், விவசாயத்திலே ஏற்றுமதி வேண்டும், விவசாயத்திலே தொழில்நுட்பத்தை புகுத்த வேண்டும் என்று சொல்லி அதற்காக ஒரு குழுவை அமைக்கிறேன் என்று அமைத்தது திரு atal bihari vajpayee. அதன் பிறகுதான் எம் எஸ் சுவாமிநாதன் உடைய அந்த குழுவுடைய அறிக்கை வந்தும் கூட காங்கிரஸ் எதையுமே செய்யவில்லை. ஆனால் அதன் பிறகு இப்போது நம்ம எம் எஸ் சுவாமிநாதனுடைய அறிக்கையிலிருந்து பல விஷயங்களை திரு நரேந்திர மோடி அவர்கள் செய்திருக்கிறார் என்று சொன்னால் அது வாஜ்பாய் அவருடைய காலத்தில். அன்னைக்கு அன்னைக்கே நாம பொதுக்கூட்டங்கள்ல பேசுவோம், கையில காசு வாசல்ல கேஸ். நாங்க பொதுக்கூட்டங்கள்ல பேசுவோம், கையில காசு வாசல்ல காசு. அந்த அளவுக்கு ஒரு கேஸ் புக் பண்ணா எழுபது நாள் தொண்ணூறு நாள் இருந்து ஒரு வாரத்துல வர ஆரம்பிச்சு. அந்த மாதிரியான ஒரு மிகப்பெரிய புரட்சி என்று சொல்லலாம். கல்லூரிகள், பள்ளிகள், எங்கு பார்த்தாலும் கல்லூரிகள், பள்ளிகள், அதே மாதிரி பல பல்கலைக்கழகங்கள் இந்த நாட்டில் இந்த நாட்டை எப்படியெல்லாம் ஒரு மிகப்பெரிய சிற்பி என்று கூட சொல்ல, இந்த நூற்றாண்டினுடைய இந்த தேசத்திற்கு கிடைத்த மிகப்பெரிய சிற்பி நம்முடைய மனித புனிதர் திரு atal bihari vajpayee அவர்கள். இரண்டே இரண்டு விஷயத்தை மட்டும் நான் சொல்லி விடைபெறுகிறேன். இதுல மிக முக்கியமா நாம சொல்லணும்னா ஒரு ரெண்டு மூணு விஷயம் தமாஷா இருக்கும், ஆனாலும் அதை உண்மையை சொல்ல வேண்டும். ஏன்னா நிறைய பேர் சொல்லுவாங்க, இன்னைக்கும் சில நம்ம ஆட்களே, அதாவது பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்தவங்களே கூட சொல்லுவாங்க, அந்த அளவிற்கு அந்த காங்கிரஸ் காங்கிரசினுடைய ஒரு அந்த யுத்தி சொல்லுவாங்க. இந்திரா காந்தி வங்காளதேசத்தினுடைய அந்த போர்ல நாம வெற்றி பெற்ற பிறகு இந்திரா காந்தியை பார்த்து மா காளி பராசக்தி என்று சொன்னார் பாராளுமன்றத்தில் வாஜ்பாய் சொன்னார் சொன்னார்னு இன்னைக்கும் சொல்லுவாங்க. ஆனால் atal bihari vajpayee சொன்னார், நான் எங்கேயும் அது போலதான் சொன்னேன், நான் அந்த மாதிரி சொல்லவே இல்லையா, நான் சொல்லவே இல்லை, இதே வேலையா போச்சு இந்த காங்கிரஸ்காரனுக்கு, நான் சொல்ல அப்படின்னா. அந்த அளவிற்கு தங்களை யார் புகழ்கிறார்களோ இல்லையோ, ஆனால் atal bihari vajpayee அவர்கள் புகழ்ந்தால் தங்களுடைய பெயர் பெரிதாக வந்துவிடும் என்று அன்றைக்கே அடல் பிகாரி வாஜ்பாயினுடைய அந்த புகழுக்கு மயங்கி காங்கிரஸ்காரர்கள் அவ்வளவு பெரிய பொய்யை சொல்லியிருக்கிறார். ஏனென்றால் atal bihari vajpayee அவர்கள் என்றைக்குமே பொய் பேசியதில்லை. நீ கூட பாருங்க, இந்த வீர சாவர்கர் பத்தி பேசும்போது சொல்லுவாங்க, அடல் வாஜ்பாய் கூட தான் நான் போராட்டத்துக்கு வரலன்னு சொன்னார். அவர் சொன்னார், நான் உண்மையிலேயே சொன்னேன். ஒரு ஒரு போராட்டத்துக்கு பிரிட்டிஷ் பீரியட்ல அவர் போய் ரோட்ல இருந்து வேடிக்கை பார்த்துட்டு இருக்கிறாரு. காவல்துறையில பிடிச்சிட்டு போறாங்க. பிரிட்டிஷ்ல காவல்துறையில பிடிச்சிட்டு போறாங்க. காவல்துறை அதிகாரி கூப்பிட்டு கேட்டாரு, என்னன்னு நீ அந்த ஜட்ஜு கேட்கிறார், நீ அந்த போராட்டத்துக்கு போனியான்னு. நான் போகலைங்க. அப்பயே அவனை பிடிச்சி நான் வேடிக்கை பார்த்துருந்தா பிடிச்சிட்டு போயிட்டாங்க, அவ்வளவுதான். சரி, இந்த வீட்டுக்கு போனார். அப்போ ஒரு வயசு பதினாறு. அது atal bihari vajpayee சொன்னார், நான் ஏன் நான் வந்து சுதந்திர போராட்ட வீரர் நான் சொல்லிக்க வேண்டிய அவசியம் இல்லை. நான் சின்ன பையன், அப்போ நான் அங்கே போனேன், பார்த்தேன், இவ்வளவுதான். அவர் நினைத்திருந்தால் சொல்லியிருக்கலாம் அல்லவா, நான் ஒரு மிகப்பெரிய நான் நான் ஒரு மிகப்பெரிய போராளி, இந்த நாட்டிற்கு சுதந்திரத்துக்காக நான் பாடுபட்டு சிறைக்கு சென்றேன் சொல்லியிருக்கலாம். மிக எளிமையான மனிதர். அவரிடம் கேட்டார்கள், ராஜீவ் காந்தி இறந்தவுடன் குஷ்வந்த் சிங் என்கின்ற ஒரு மிகப்பெரிய பத்திரிகையாளர் கேட்டார், நீங்கள் திரு ராஜீவ் காந்தி குறித்து ஒரு எதிர்க்கட்சி தலைவராக என்ன சொல்ல விரும்புகிறீர்கள் என்று கேட்ட பொழுது திரு வாஜ்பாய் அவர்கள் சொன்னார், நான் ஒரு மனிதர் இறந்த பிறகு, அதுவும் நம்முடைய பிரதமர் இறந்த பிறகு, பிரதமராக இருந்தவர் இறந்த பிறகு தவறாக எதுவும் பேச மாட்டேன், அவரிடத்தில் இருக்கக்கூடிய ஒரு நல்ல விஷயத்தை சொல்கிறேன் என்று சொல்லி, நான் எதிர்க்கட்சி தலைவராக இருந்த பொழுது ராஜீவ் காந்தி பிரதமராக இருந்தார், அப்பொழுது என்னை அழைத்தார். ஏனென்றால் புரோட்டோகால் படி பிரதமருடைய அலுவலகத்துக்கு நான் தான் செல்ல வேண்டும். என்னை அழைத்து வருகின்ற மாதம் நீங்கள் ஐக்கிய நாடுகள் சபைக்கு செல்ல வேண்டும், இந்தியாவினுடைய இந்த குழுவுக்கு தலைமையேற்று என்று சொன்னார். சரி, எனக்கு இவ்வளவு பெரிய பொறுப்பு கொடுக்குன்னு சொன்னால், அதோடு கூட இன்னும் ஒரு முக்கியமான விஷயம், உங்களுடைய சிறுநீரகம் பிரச்சனையில சிறுநீரக பிரச்சனை ஒரு அறுவை சிகிச்சை செய்ய வேண்டியிருக்கிறது, அதற்கும் நான் ஏற்பாடு செய்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லி, நீங்கள் இதற்கு தனியாக இதற்காக சொன்னால் நீங்கள் செல்ல மாட்டீர்கள் என்பதற்காகத்தான் நான் இதை செய்திருக்கிறேன், தயவு செய்து நீங்கள் இதை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்லிவிட்டு குஷ்வந்த் சிங்கிடம் சொன்னார், இன்றைக்கு இந்த atal bihari vajpayee இங்கே உங்களின் முன்னால் பேசிக் கொண்டிருக்கிறேன் என்று சொன்னால் அதற்கு காரணம் ராஜீவ்காந்தி தான் என்று தெளிவாக சொல்லி, இதை ஏன் சொல்கிறேன் என்றால் வாஜ்பாய் அவர்களுக்கு எதிரியே கிடையாது. எதிரியே இல்லாத ஒரு அரசியல்வாதி இந்த உலகத்திலேயே இருந்திருக்கிறார் என்று சொன்னால் அது atal bihari vajpayee அவர்கள் தான். அப்படிப்பட்ட ஒரு மாமனிதருடைய அவருடைய வழியிலே நாம் செல்ல வேண்டும். எதிரிகளை உருவாக்காமல், வெறுப்பு அரசியலை நாம் கொள்ளாமல், திரு atal bihari vajpayee அவர்களுடைய அந்த அற்புதமான நினைவோடு நாம் நம்முடைய அரசியல் பயணத்தை தொடர வேண்டும் என்று சொல்லி இந்த அவையிலே நமக்கு பேசுவதற்கு வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி.